அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம். உலக சுற்றுலாவும் உள்ளூர் சுற்றுலாவும் என்று ஒரு நூல் நான் எழுதியிருக்கிறேன். அதில் கேரளாவில் ஆற்றுக்கால் பகவதி கோயிலில் அகிலம் புகழும் பொங்காலைன்னு ஒன்று. கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்ற கோயில், லட்சக்கணக்கில் பொங்கல் வைக்கப்படும் கோயில், பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் கோயில் திருவனந்தபுரத்தில் உள்ள ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயில். கண்ணகி மதுரையை எரித்த பின் சேர நாட்டில் உள்ள கொடுங்கோலூரை கொடுங்கலூரை நோக்கி போகும் பொழுது தன் துயரத்தை கிள்ளியாற்றின் கரையில் ஆற்றுப்படுத்தி தங்கி சென்றிருக்கிறார். அவர் வருத்தத்தை ஆற்றுப்படுத்திய ஊர் என்பதாலேயே ஆற்றுக்கால் பகவதி என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என தோன்றுகிறது. சுற்றிலும் தென்னஞ்சோலை சோலைகளும் வாழை தோட்டங்களும் சூழ மீன்கள் துள்ளும் புஷ்கர் புஷ்கரணியோடு அரக்கி ஒருத்தியை அடக்கும் அடக்கி அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கும் ஆற்றுக்கால் பகவதியை காண கண்கோடி வேண்டும். குருவாயூர் போல துலாபாரம் வழிபாடு, குழந்தைக்கு முதல் சோறு ஊட்டல், சத்யா என்று அழைக்கப்படுகிறது, சத்யான்னம் என்று இந்த நிகழ்ச்சி, வித்யாரம்பம் ஆகியன இங்கும் நடைபெறுகின்றது. வெடி வழிபாடு என்ற சிறப்பு வழிபாடும் தட்டு தட்டாக எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடுவதும் இங்கே சிறப்பு. குழந்தை இல்லாதவர்கள் துலாபார வழிபாடு செய்வார்கள். அம்மன் கோயிலுக்கு உலா வரும் நிகழ்ச்சி ஸ்ரீவேலி என்று அழைக்கப்படுகிறது. அம்மன் கோயிலுக்குள்ளே உலா வருவதை ஸ்ரீவேலி என்று சொல்கிறார்கள். ஊரில் நடக்கும் திருமணம் போன்ற நிகழ்வுகளில் முதல் அழைப்பு அழைப்பு அம்மனுக்குத்தான். அம்மனை தங்கள் இல்லத்துக்கு அழைத்த பின் தான் எந்த விசேஷத்தையும் அவர்கள் ஆரம்பிப்பார்கள். ஆதிசங்கரர் நிறுவிய இயந்திரம் இங்கே இருக்கிறது, ஸ்ரீசக்தி இயந்திரம். சந்நிதியில் உற்சவர் ஒருவரும் மூலவர் ஒருவரும் இருக்கிறார்கள். நாங்கள் சென்றபோது சந்நிதியின் முன்பு நெற்றியில் குளிர் சந்தனமிட்டு ஓணம் புடவை கட்டிய கேரள மகளிர் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். வெள்ளை வேட்டி வெள்ளை வெள்ளை வேட்டி மாதிரி ஒன்று, முண்டு மாதிரி ஒன்று. வாசலில் துலாபார துவார் பாலகியரும் பெண்கள்தான். மிக பிரம்மாண்டமான கஷேத்திர பாலகிகள், பெண் வாயிற்காப்பாளர்கள். சந்நிதியை சுற்றி விநாயகர், சிவன், நாகங்கள், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் என்று தனியாயும் உக்கிரத்துடனும் இருக்கும் தெய்வங்கள் குடிகொண்டிருக்கின்றன. கோயில் தங்கத்தகடு வேய்ந்தது போல் இருக்கிறது. செம்பு தகடு என்று கூறினார்கள். ஆண்கள் இருமுடி கட்டி சபரிமலை செல்வது போல இந்த கோயிலுக்கும் பெண்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி செல்கிறார்கள். மாசி மாதம் பொங்கல் திருவிழா மிகச் சிறப்பான ஒன்று. வருடா வருடம் இருபது இருபத்தைந்து லட்சம் லட்சம் பெண்கள் வேண்டுதல் செய்து பொங்கல் வைத்து வழிபடுவதாகவும், இந்த வருடமும் இருபத்தைந்து லட்சத்துக்கு மேல் பெண்கள் பொங்கல் வைத்து வழிபடுவார்கள் என்றும் கூறினார்கள். ஊரை சுற்றி, அதாவது ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒவ்வொரு தெருவிலும் இருபுறமும் மகளிர் கல்லில் அடுப்பு வைத்து தென்னை மட்டை எரித்து மண்பானையில் பொங்கல், பாயாசம் போன்றவை படைப்பார்களாம். கோயில் மேல் சாந்தி பொங்கல் வைக்கலாம் என்று மைக்கில் அறிவித்தவுடன் அனைவரும் பொங்கலிடத் தொடங்குவார்களாம். மதியம் இரண்டு மணி அளவில் கோயிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து தெளிக்கப்பட்டவுடன் தான் அடுப்பில் ஏற்கனவே வைத்து வைத்து முடித்த பொங்கலை எடுத்து எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்குவார்கள் என்று தெரிவித்தார்.
ஊரில் இரண்டு நாட்களுக்கு எல்லார் வீட்டிலும் பொங்கலிட மகளிர் வெளிநாடுகளிலிருந்தும் வெளி தேசங்களிலிருந்தும் குவிந்து விடுவார்கள் என்று நண்பர் சொன்னார். இரண்டு நாட்கள் ப பள்ளி கல்லூரி எல்லாவற்றுக்கும் விடுமுறை என்றும் வீட்டை விட்டு யாரும் காரிலோ வாகனத்திலோ வெளியே வரவே முடியாது என்றும் கூறினார். ஊரே ஒரே புகைக்காடாய் எல்லா பக்கமும் பொங்கல் பொங்கப்படும் காட்சி மிக அழகானதாய் இருக்குமாம். பொங்கலிட பானைகள், தென்னம் மட்டைகள் அந்த சமயம் மிகுந்த டிமாண்ட் ஆகி கிடைக்காமல் போய்விடும் என்று கூறினார். இந்த வருடமும் மாசி மாதம், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி பூரம் நட்சத்திரத்தன்று ஆற்றுக்கால் பகவதி அம்மனுக்கு பொங்கல் படையலிடும் நிகழ்ச்சி நடக்க இருந்த நடந்தது. அந்த மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் தொடங்கும் பெண்கள் பூரத்தன்று விரதம் முடிந்து பொங்கலிடும் பொங்காலை என்ற நிகழ்ச்சிக்கு இருபத்தைந்து லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் வருவார்கள் என்று எதிர்க்க எதிர்பார்க்கப்பட்டு அதன்படி ஒரு பொதுக்குழு அமைக்கப்பட்டு ஒழுங்கமைப்பு வசதிகள் செய்யப்படுவதாக கூறினார். எல்லா திருஷ்டிகளும் தோஷங்களும் நீங்கவும், மனநோய் நீங்கவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பேறு கிட்டவும் ஆற்றுக்கால் பகவதி அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு பொங்காலை வழிபாடு செய்கிறார்கள். அனைவருக்கும் அருளாசி வழங்கி அமைதியாய் உறைந்திருக்கிறாள் ஆற்றுக்கால் பகவதி. எல்லார் குறைகளையும் களைந்து எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்திரள வேண்டும் என்று வேண்டுகிறோம். அம்மே பகவதி, தேவி பகவதி, நாராயணி பகவதி. நன்றி.